Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்பட்டு இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையில் உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் தாமே கடந்த நாளெல்லாம் பாதுகாத்தார். இந்த புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை நான் உங்களை சொல்லி செபிக்க விரும்புகிறேன். எசேக்கியேலின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் ஆறாம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது: நான் உங்கள் மேல் நரம்புகளை சேர்த்து உங்கள் மேல் மாம்சத்தை உண்டாக்கி உங்கள் தோலினால் மூடி உங்கள் ஆவியை உங்களில் ஆவியை கட்டளையிடுவேன். அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று கர்த்தர் ஒரு சொல்லுகிறார் என்றார். பாருங்க, இங்க உங்களில் ஆவியை கட்டளையிடுவேன், அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று உரைக்கிறார் என்று சொல் என்றார். பாருங்க, ஆண்டவர் இங்கே ஒரு காரியத்தை சொல்லுகிறார். முப்பத்தி ஏழு அதிகாரத்தில் எசேக்கியேல்ல ஒரு ம- அதாவது எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்குகளை கொண்டு போய் எசேக்கியேல்கிட்ட பேசிட்டு இருக்கிறார். இந்த எலும்புக்கெல்லாம் உயிர் வருமான்னு கேட்கிறார். அது எலும்பு, தலை எலும்பு, கால் எலும்பு, கை எலும்பு எல்லாம் மொத்தமா குமிஞ்சு போட்டிருக்குது. ஒரு மனிதனுடைய எலும்பு கூடுகள் தான் கிடக்கு. அதெல்லாம் உயிர் வருமான்னு கேட்கிறார். அது போய் எசேக்கியேல் சொல்றார், எனக்கு தெரியாத ஆண்டவர், உமக்கு தான் தெரியும்னு சொல்லி சொல்லும்போது அப்ப ஆண்டவர் சொல்ல, நீ அதுக்கு நேராக தீர்க்க தரிசனம் சொல்லு, நீ பேசு, அதுக்கு ஆவி வரும்னு சொல்றாரு. அப்போது அதான் சொல்லப்படு சொல்லும்போது உங்களில் ஆவியை பாருங்க, உங்களை ஆவியை கட்டளையிடுவேன், நான் ஆவியை கட்டளையிடும் போது நீங்கள் உயிர் அடைவீர்கள். ஆண்டுடைய ஆவியானவர் கிரியை செய்யும் போது ஒரு உயிர் மீட்சி உண்டாகும் என்று தான் அங்க சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் உயிரடைந்து நான் கர்த்தரில் அறிந்து கொள்வீர்கள் என்று உரைக்கிறார் என்று சொல். நான் அப்போ எலும்புகளை பார்த்து சொல்லு, நீங்கள் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் உயிரடைவீர்கள், ஆவியை கட்டளையிடும்போது உயிரடைவீர்கள் சொல்லுன்னு சொல்றார். அப்படி சொல்லும் போது உயிர் வந்தது. இப்ப நம்ம வாசிக்கிறோம் இதை. இதை போல பாருங்க, ஆண்டவர் ஆதாமை உண்டாக்கின பொழுது அவன் மண்ணினால உண்டாக்கி அவன் உண்டாக்கி இருக்காரு. அதுக்கப்புறம் அவன் நாசில அவருடைய ஆவியை ஊதினார். பாருங்க, ஜீவ சுவாசத்தை அதான் சொல்லப்பட்டிருக்கு. அவன் ஜீவாத்மா மாறினான் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம் அல்லவா? அதே போல ஆணுடைய ஆவியானவர் வரும்போது உயிர் மீட்சி உயிரடைதல் உண்டாகும். அப்போ ஒரு மனுஷன் எப்பொழுது பாருங்க, நம்ம எல்லாம் இப்ப உயிரோட இருக்கிறோங்கிறது அது வேற. ஆனா அதே சமயத்துல உண்மையான உயிர் எப்படி, உண்மையான உயிர் என்று சொல்லும்போது ஆவிக்குள்ள வாழ்க்கையிலே ஒரு உயிர் உயிர் மீட்சி, ஒரு உயிர்த்த நிலைமை எது என்று சொல்லி பார்த்தா ஆண்டு ஆவியானவர் கிரியை செய்யும் சபைகள் மேலே ஆண்டவர் கிரியை செய்கிற வல்லவரா இருக்கிறார். பாருங்க, அன்றைக்கு ஜலத்தின் மேலே பாருங்க, ஒன்னாம் ஆதியாகமத்தில் ஒன்னாம் அதிகாரத்துல வாசிக்கும் போது ஆண்டு ஆதியில தேவன் வானத்தையும் பூமியை உண்டாக்கினார் என்று சொல்லப்படுறது. பின்பு பூமியானது ஒழுங்கின்மை வெறுமையுமாய் இருந்தது, ஜலத்தின் மேலே தேவ ஆவியான அசைவாடினார் என்று சொல்லப்படும். அப்போ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாட காரணம் அந்த ஜலத்துக்குள்ள இருந்த அந்த பூமியை வெளியெடுக்கும்படியா.
இன்றைக்கும் எந்த ஜனத்துக்கு மேல, ஜனங்களின் மேல அசைவாட்டம் இருக்கிறதோ அங்கே அவர்களுக்கு உயிர் வரும். பாருங்க, உயிர் வரும். பெந்தேகோஸ்தே நாளில நூத்தி இருபது பேர் உட்கார்ந்து இருந்தாங்க. அங்கே ஆண்டவர் மேல் சொல்லியிருந்தார், என் ஆவியை ஊற்றுவேன், மாமிசமான யாவர் மேலே என் ஆவி ஊற்றுவேன்னு சொன்ன அந்த வார்த்தை அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் நிறைவேறியது. அது யோவேலினால் சொல்லப்பட்டது. அப்போ அங்கே ஒரு உயிர் மீட்சி உண்டானது. எல்லாருக்கும் ஆச்சரியப்படுற அளவுக்கு இவர் அந்நிய பாஷையில பேசி அவர்கள் ஒரு பயங்கரமான சத்தத்தோடு பயங்கரமான ஒரு முழக்கத்தோடு அந்த ஆவியான வந்து இறங்கும் போது ஒரு உயிர் மீட்சி உண்டானது. அன்றிலிருந்து தான் சபை உருவானது. அன்றிலிருந்து தான் பெரிய எழுப்புதல் உருவானது. அன்றிலிருந்து ஜனங்கள் ஆண்டவர் பக்கம் சேர்க்கப்பட்டார்கள் சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னால் உ-, உயிர் மீட்சி இதுதான் அங்க சொல்லப்பட்டிருக்கு. இந்த வார்த்தையை நான் படிக்கும் போது, நீங்கள் உயிரடைந்து ஆவியானவர் வரும்பொழுது நீங்கள் உயிரடைந்து ஆண்டவரே கர்த்தர் என்று அறிந்து கொள்ளுவீர்கள் என்று சொல்லு. நீங்கள் மக்களுக்கு ஏன் ஆண்டவர் யா-, அதாவது இயேசுதான் ஆண்டவர் அறிந்து கொள்ள முடியலன்னா அந்த ஆவியானுக்கு இடம் கொடுக்கல, அந்த ஆவியில் வரல. இன்னைக்கு அநேகர் ஆண்டவர் பிள்ளைகளா இருந்தும் கூட ஆண்டவர் தான் தேவன் என்று, கர்த்தரே தேவன் என்று சொல்ல முடியல. பழைய நாட்கள் எல்லாம் சொல்றாங்க கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம்னு ஆராய்ப்பாங்க. எலியாவின் நாட்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா எல்லாரும் ம-, ம-, ஜனங்கள் விழுந்தாங்க, விழுந்து கத்துறாங்க. ஏன் தெரியுமா? ஆண்டவர் வானத்துல அக்கினி இறக்குனாராம். இறக்கி இந்த பலிபொருள் எல்லாம் பட்சித்து போடுறதை பார்த்த ஜனங்கள் ரெண்டு நினைவுகளா குந்தி குந்தி நடந்தவர்கள் கத்த ஆரம்பிச்சாங்க, கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று கத்துனாங்க. அது என்ன காரணம்னா ஆவி அவர்களுக்குள்ளே கிரியை செய்த. அந்த ஆவியை பார்த்தாங்க, அந்த வல்லமையை பார்த்தாங்க, இந்த பவர் ஆஃப் கிரைஸ்ட் பார்த்தாங்க. பார்த்தோன்னு அவங்களால இருக்க முடியல, கத்த ஆரம்பிச்சாங்க. அதை தான் அங்கே வாசிக்கிறோம். உங்கள் ஆவி உங்களுக்குள்ள வரும், உயிர் அடைவீர்கள். இன்றைக்கு நமக்குள்ள பரிசுத்த ஆவியில வரும்போது ஒரு உயிர் அடைச்சல், ஒரு உயிர் மீட்சி உண்டாகும். எலும்புகளுக்குள்ள எப்படி அந்த சதைகள் வந்தது, நரம்புகள் வந்தது, ஓ எல்லா நாடிலும் ரத்தம் எல்லாம் வர ஆரம்பித்தது. எப்பொழுது என்றால் ஆவி உள்ள வர பாருங்க, இந்த ஆவி பிரவேசித்த பொழுது பாருங்க, உயிரிழந்து நான் கர்த்தர் என்று அறிந்து. அப்ப ஆவி வந்தோடனே நமக்கு என்ன தெரியும்னா, நான் கர்த்தரால் உருவாக்கப்பட்டிருக்கிறேன், நான் கர்த்தருடைய பிள்ளை என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அருமையான நாள் அருமையான இன்றைக்கு நமக்கு ஒரு உரிமைச்சு இல்லை இல்லையா? நமக்கு எப்ப பார்த்தா அந்த உயிரோட இருக்கிறோம், ஆனா செத்து போன நிலைமையில இருக்கிறோம். செத்து போன வாழ்க்கை, ஒரு முன்னேற்றம் இல்லை, எதுலையுமே இல்லை. அந்த முன்னேற்றத்தை உண்டாக்குகிறவர் ஆண்டவர். ஓ, இந்த அருமையான கால வேளையிலே கர்த்தர் உங்களை பார்த்து என்ன சொல்கிறார்? ஒரு உயிர் மீட்சி அனுபவத்தை உண்டாக்கும்படி கர்த்தருடைய ஆவியானவர் அன்றைக்கு அசைவாடினது போல, இந்த எலும்புகள் மேலே அசைவாடினது போல இன்றைக்கு நம் மத்தியில அசைவாடினால் ஒரு உயிர் மீட்சி உண்டாகும், உயிர் உண்டாகும். சோதரம், என்னதான் பாடி அப்படி இருந்தாலும் பாருங்க, உயிர் உள்ள இருக்கணும். சோதரம், அந்த உயிர் மிக முக்கியமானது.
அப்போ தேவனுடைய ஆவியான உள்ள வரணும். பாருங்க, எனக்கு ரொம்ப பலவீனமா இருக்கிறேன், ஆவியே இல்லை, ஆவியே இல்லைன்னா பலம் இல்லை என்று. அப்ப ஆவிக்கு இன்னொரு பேர் பலன், the power. இந்த பவர் எங்க இருந்து வருது? ஆண்டவர் கொடுத்த பவர் அவருக்குள்ள வரும் பொழுது என்ன நடந்துச்சு? எல்லா எலும்புகளும் ஒன்றோடு ஒன்று ஒட்டினது. இலை அது பாருங்க, கால் எலும்பு, கையெலும்பு, தலை எல்லாம் ஒட்ட ஆரம்பித்தது. அந்த வசனம் அதிகாரம் கீழே போய் படிச்சு பார்த்தா ஒரு திரள் கூட்டமாக நின்றார்கள். அது கர்த்தருடைய ஆவி பிரவேசித்தது. இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவருக்கு இடம் கொடு. பிரேயர் பண்ண போற இடத்துல ஆவியானவருக்கு இடம் கொடு. சர்ச்சில் ஆவியானவருக்கு இடம் கொடு. இந்த ஆவியில உள்ள வரும்போது தான் நம்ம உயிர் மீட்சி உண்டு. இல்லைன்னா நம்ம வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருப்போம், ஒண்ணுமே நடக்காது. கர்த்தருடைய ஆவியான கிரியை செய்யலைன்னா ஒண்ணு நடக்காது. சபையில என்ன நடக்காது, வீட்டுல ஒண்ணு நடக்காது. இந்த ஆவியானவர் வரும் பொழுது அப்படி நடக்கும். இந்த ஆவியானவர் வந்தால் பெரிய அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கும் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். உலர்ந்து போன எலும்புக்கு உயிர் உண்டாகுமானால் இன்னைக்கு நம்ம உயிரோடு இருக்க நமக்கு இன்னும் அதிகமான ஒரு ஒரு மாற்றத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். அதனால இந்த காலை வேளையில சொல்லுங்க, ஆண்டவரே என் உம்முடைய ஆவியானவர் எனக்குள்ள கிரியை செய்யுங்க, என் குடும்பத்துல கிரியை செய்யுங்கன்னு கேளுங்க. அவர் உங்களுக்கு உயிர் மீட்சியை உண்டாக்குவார், உயிர் மீட்சி உண்டாக்குவார், ஒரு பலத்தை உண்டாக்குவார், ஒரு திடனை உண்டாக்குவார், ஒரு தைரியத்தை உண்டாக்குவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். தொடர்ந்து அந்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள கேளுங்க. ஆண்டவரே உம்முடைய ஆவியான நடத்துங்கன்னு கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு அச்சபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, ஆண்டவரே, இந்த காலை வேளையில கூட ஆண்டவரே உம்முடைய ஆவியானவர் வரும்போது ஆண்டவரே எலும்புகள் நாடி நரம்புகள் எல்லாம் உயிர் உண்டாகும் சொல்லப்பட்டிருக்கப்பா. அதே உயிரை ஆண்டவரே அன்றைக்கு ஆண்டவரே பள்ளத்தாக்கிலே எலும்புல இருந்த பள்ளத்தாக்கிலே எசேக்கியேல் தீர்க்கதரிசனம் உரைத்த பொழுது நடந்த ஒரு பெரிய மாற்றம் இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய வார்த்தை உம்முடைய ஆவியில கிரியை செய்து ஒரு பெரிய மாற்றத்தை எங்கள் வாழ்க்கையில உண்டாக்கும்படி செபிக்கிறேன். ஆசீர்வதிங்க. வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் பிதா குமார பரிசுத்த நாமத்தினாலே நீர் ஆசீர்வதிப்பீராக. குடும்பங்கள்ல ஒரு சந்தோஷம் உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும், விடுதலை உண்டாகும்படி செபிக்கிறேன். செத்து போன நிலைமைகள்லாம் மாறட்டும், எலும்பு போல உலர்ந்திருக்க நிலைமைகள் மாறட்டும். ஆண்டவரே ஒரு பெரிய ஆவின் அசைவாடுதல் உண்டாகும்படி செபிக்கிறோம். ஆசீர்வதி. இயேசு நாமம் ஜெபிக்கிறோம் பிதா. கர்த்தர் அப்படியே செய்வாராக. உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கி, குடும்பத்தில் ஒரு மாற்றத்தை உண்டாக்கி, உயிர் உள்ளவர்களாக ஒரு உயிர் மீட்சுள்ளவர்களாக கர்த்தர் மாற்றுவாராக. இன்னொரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.